அனைவருக்கும் வணக்கம். பைரவக்குடியில் கொஞ்சம் வேலை நடந்துட்டுருக்குன்னு சொன்னேன். அந்த மழைக்காக குழந்தைகளுக்கு கல் போடணும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் முடிஞ்சதுங்க. இன்னும் அந்த ஃபினிஷிங் மட்டும்தான் இருக்குது, பேக்கிங் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்குது. ஒரு சகோதரி வந்து அந்த குழந்தைகள் இருக்கிற இடத்துக்காக நீங்கள் கல் ஒட்டிக்கங்க, நான் ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொன்னதுக்காக இந்த வேலையை நான் ஆரம்பித்தேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் இந்த குழந்தைகளை எடுத்து எடுத்து வச்சு ஒவ்வொரு வேலையும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு எது நடந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலான்ட்டு எல்லா இடத்துலையும் கல் ஒட்ட சொல்லிட்டேங்க. ஏன்னா வந்து மறுபடியும் மறுபடியும் செய்ய முடியாது, ஒரே டைம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தான் மண் விட்டுருக்குறேன். அதாவது குழந்தைய விளையாடுற அளவாக கொஞ்சம் மண் விட்டுட்டு மித்த இடத்த பூரா கல் போட்டுட்டேன். ஏன்னா மழை வந்தாலும் அந்த குழந்தைங்க வந்து அதை ஏற்றுக்கிற அளவுக்கு அங்கே உள்ளே இருக்கணும். நம்ம எங்கேயாவது வெளியில் போனாலும் அந்த குழந்தைய கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறக்காக எல்லா இடத்துலையும் ஒட்டிட்டேங்க. கொஞ்சம் இடம் மட்டும் விளையாடுறதுக்கு விட்டுருக்குறேன். வேலை மேக்ஸிமம் முடிஞ்சது. இன்றைக்கி நாளைக்கு முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள்.